எங்களது திருவள்ளுவர் அறக்கட்டளை சார்பாக மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். கொடுத்த ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில் நிர்வாக குழு மற்றும் ஊர் உறவுகள் அனைவருக்கும் எங்களது திருவள்ளுவர் அறக்கட்டளை சார்பாக மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து உங்களது ஒத்துழைப்பு எங்களோடு இருக்க வேண்டும். இப்படி சிறு சிறு மாணவர்களை நீங்கள் உற்சாகப்படுத்தும் பொழுது
அந்த திருக்குறள் படி, குறளின்படி வாழ்வு நடந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது என்பது நாம் வாழ்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும். மேடைக்கு குழந்தைகள் வரலாம். முதலில் ப்ரீகேஜி குழந்தைகள் வரிசையாக வந்து பெயரை சொல்லி அழைப்பார்கள். வந்து சொல்லி.
பொய்யா விளக்கே விளக்கு. கக்க கசடற கற்பவை கற்றபின் நன்றல்லது அன்றே மறப்பினும் நன்று. உடைமை உள் ஆண்மை போல் ஐந்தடங்கல் ஆற்றின் பெருமையும் ஏய்மாப் புடைத்து. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறவே. நாவினால் சுட்ட வடு அகழ்வாரைத் தாமும் இலம் தல் உயிர் ஒழுக்கம் விழு ஓம்பப்படும். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதென்றும் கேடில் விழும் செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல மற்றையவை. பொறுத்தல் இடுப்பினை என்றுணர அதனை மறுத்தல் அதனையும் நன்று. செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரப் பாட்டு. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. மனத்துக்கண் மாசிலான் ஆதல் அனைத்து அற நாகுலா நீர பிற. தீயவை தீய வைத்தால் தீயவை வை தீயவை தீயினும் அஞ்சப்படும். இறந்தால் இறந்தால் அணையார் சினத்தே துறந்தால் துறந்தால் துணை. காலம் கருது இருப்பார் கலங்காயின் ஞாலம் கருதுபவர்.
நன்றி.
இங்கே விழா மேடையில் சமூக சாதனையாளர்களுக்கான விருது ஜி எஸ் ரசிகா அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. மாநில அளவில் மாவட்ட அளவில் ஏராளமான பரிசுகளை பெற்றதை பாராட்டி நமது ஊர் தலைவர் அவர்கள் இப்பொழுது சான்று வழங்க வழங்குவார்கள். திருக்குறள் குறளகம் சார்பான இந்த சமூக சாதனையாளருக்கான விருது இப்பொழுது ஜி எஸ் ரசிகா அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக மாவட்ட அளவில் பல பரிசுகளை பெற்ற மணிஷ் மணிஸ்ரீ என்ற மாணவியை விழா மேடைக்கு அழைக்கின்றோம். சிலம்ப போட்டியில் பல பரிசுகளை பெற்ற மணிஷ் என்கின்ற மாணவியை இரண்டு பேரும் நமது ஊரை சார்ந்த மாணவிகள். மணிஸ்ரீ அவர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம். இவர்களுக்கு சமூக சாதனையாளர் விருது நமது ஊரில் வைத்து வழங்கப்படுகின்றது. மாவட்ட அளவில் பல பரிசுகளை பெற்றவர் ரசிகா அவர்கள். மாநில அளவில் சிலம்பத்திலும் ஓவியத்திலும் அதிக எண்ணிக்கையில் கிட்டத்தட்ட அறுபத்தேழு பரிசுகளை வென்றவர். கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாவட்ட ஆட்சி ஆட்சியாளரிடமிருந்து பரிசுகளை பெற்றதனால் இந்த சாதனையாளர் விருது வழங்கப்படுகின்றது. மணிஸ்ரீ அவர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம். பேரே தெரியாது, திடீரென்று இவர்கள் நிறைய சேகரித்து இவர்களுடைய பெயரை செலக்ட் பண்ணியிருக்கிறார்கள். மணிஸ்ரீ அவர்களுக்கும் சமூக சாதனையாளர் விருது. இவர்கள் சிலம்பத்தில் பல பரிசுகளை மாவட்ட அளவில் பல பரிசுகளை வென்றதனால் இவருடைய பெயர் இங்கே பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர்கள் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நீடொழி வாழ வாழ்த்துகின்றோம். ஹெப்சிகா.